இன்றைய ராசிபலன் ஏப்ரல் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கத்திற்கு டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும் மேஷம் ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களே பிள்ளைகள் வழியில் செலவுகள் ஏற்படக்கூடும் மாலையில் வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும் புதிய முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும் இன்று தட்சிணாமூர்த்தியே வழிபடுவது நன்று அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கவும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகரிக்கும் பணிச்சுமையின் காரணமாக உடல் அசதி உண்டாகும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும் ரிஷபம் ராசி பலன் ரிஷப ராசி அன்பர்களே காலையில் அசதியும் சோர்வும் நிறைந்திருக்கும் என்றாலும் பிற்பகலுக்கு மேல் உற்சாகமும் மகிழ்ச்சியுமாக காணப்படுவீர்கள் வாழ்க்கைத் துணை உறவுகளால் ஆதாயம் உண்டாகும் தாயின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பால் கூடுதல் லாபம் கிடைக்கும் பங்குதாரர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடும் விநாயகர் வழிபாடு நன்றி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கடன் வாழ்ந்த நேரிடம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும் மிதுனம் ராசி பலன் மிதுன ராசி அன்பர்களே மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் செயல்களில் துணிச்சல் வெளிப்படும் குடும்பம் தொடர்பான பிரச்சினை ஒன்று சுமுகமாக முடியும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட சிறு சிறு பிணக்குகள் மறைந்து அந்நியோன்யம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகளை ஒருமுறைக்கு பலமுறை யோசித்து தொடங்குவது நல்லது வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள் அம்பிகை வழிபாடு நலம் சேர்க்கும் மிருகசிரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணை மூலம் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும் கடகம் ராசி பலன் கனக ராசி அன்பர்களே காலை முதலே சுறுசுறுப்பாகச் செயல்படுவீர்கள் திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் கடன் வாங்காமல் சமாளித்து விடுவீர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் அம்பிகையை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாக முடியும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் ஆயில்யாம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கக்கூடும் சிம்மம் ராசி பலன் சிம்ம ராசி அன்பர்களே முற்பகலில் செயலில் நிதானம் தேவை வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபடவும் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பேசும்போது பொறுமை அவசியம் தாய்மொழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வரும் பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது சிவபெருமானை வழிபடுவது நன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளியூர் பயணம் தவிர்ப்பது நல்லது போரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்கள் மூலம் ஆதாயம் பெறும் வாய்ப்பு ஏற்படும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கன்னி ராசி பலன் ராசி அன்பர்களே சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் நல்ல நாள் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சி வெற்றிகரமாக முடியும் உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார் வாழ்க்கை துணை விழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும் முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த செய்தி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது துலாம் ராசி பலன் துலா ராசி அன்பர்களே குடும்பத்தினரால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் அதன் காரணமாக கையிருப்பு கரைவதுடன் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படும் வாழ்க்கை துணை மூலம் எதிர்பார்த்த காரியம் முடிவது மகிழ்ச்சி தரும் நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதற்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளுக்கு வாய்ப்பு உண்டு விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் விருச்சிகம் ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களே தந்தை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் தந்தையின் தேவையை நிறைவேற்றுவீர்கள் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையைக் கடைப்பிடிக்கவும் தந்தை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் பங்குதாரர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் பைரவர் வழிபாடு பலன் தரும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் செலவுகள் ஏற்படக்கூடும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஊறவர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் தனுசு ராசி பலன் தனுசு ராசி அன்பர்களே உற்சாகம் நிறைந்திருக்கும் நல்ல நாள் பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் பிற்பகலுக்கு மேல் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் வீட்டில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் மற்றவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியம் வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே காணப்படும் பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற முயற்சி செய்வீர்கள் அம்பிகையை வழிபடுவது நன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலனில் கவனமாக இருக்கவும் போராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படக்கூடும் மகரம் ராசி பலன் மகர ராசி அன்பர்களே சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நல்லது பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அனுசரித்துச் செல்லவும் பிற்பகலுக்கு மேல் தாய்மொழி உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவர்களை தம் கனிவாக நடந்து கொள்ளவும் விநாயகரை வழிபடுவது நலம் சேர்க்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சினை ஏற்படும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் செலவுகள் ஏற்படும் கும்பம் ராசி பலன் கும்பராசி அன்பர்களே எதிலும் பொறுமையே கடைபிடிக்க வேண்டிய நாள் தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள் திடீர் செலவுகள் மனதை சஞ்சலப்படுத்தும் முக்கிய முடிவுகளை ஒருமுறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும் பணியாளர்களுக்காக செலவு செய்ய நேரிடும் என்று மகாவிஷ்ணுவை வழிபடுவது சிறப்பான பலன்களைத் தரும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சி தரும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கியமான விஷயங்களில் முடிவு எடுப்பதைத் தவிர்க்கவும் பூரத்தாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் மீனம் ராசி பலன் மீனராசி அன்பர்களே குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள் எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும் நீண்ட நாள்களாக திரும்பிச் செலுத்த நினைத்த கடனை தந்து முடித்து நிம்மதியடைவீர்கள் கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரையொருவர் அனுசரித்துச் செல்வது நல்லது பிள்ளைகளால் பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும் துர்க்கையை வழிபடுவது நன்று கூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வப் பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும்